சென்னை தண்டையார்பேட்டை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான P K Sekar Babu R K நகரில் புதிய பேருந்து நிலையத்தை நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளிடம் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். இந்த ஆய்வில் மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன், ஆர் கே சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே பி நகர் மற்றும் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் உடனிருந்தார். மேலும் நேற்று நடைபெற்ற மண்டல மாநாட்டில் தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா என முதலமைச்சர் கூறியது பற்றிய கேள்விக்கு மத்தியில் ஆளும் பாஜக அணியா அல்லது தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அணியா என்ற கோணத்தில் முதலமைச்சர் கூறியதாக அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்தார். திமுக பலம் நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. நாளுக்கு நாள் வாக்கு சதவீதம் அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அசைக்க முடியாத சக்தியாக மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழ்நாடு முதலமைச்சர் அரியணையில் அமர்வார் என்று தெரிவித்தார். ஆர் கே நகரில் ஐம்பது ஆண்டு காலமாக பல்வேறு ஆட்சி மாற்றங்கள் நடந்த போதும் யார் பார்வையும் வரவில்லை. தமிழக முதல்வரின் தொழிலாளர்களின் தோழர் என்பதால் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி ஆகியோர் முதலமைச்சரிடம் கோரிக்கையை வைத்ததின் பெயரில் தண்டையார்பேட்டையில் நவீன பேருந்து கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியானது இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் முடிவுற்ற பணிகள் குறித்து கேட்டதற்கும் அது மிகப்பெரிய பட்ஜெட் பேசுவதற்கு இரண்டு மணி நேரம் ஆகும் என்றும் சேகர்பாபு தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.